வன்னியருக்கு இடஒதுக்கீடு வழங்காவிட்டால், அதாவது 10.5
Thailapuram PMK sir, PMK leader.
தமிழகம் தழுவிய அளவில் போராட்டம் வெடிக்கும்.
ஒரு நிமிஷம் லைனில்.
மத்திய
ஏய் சையது,
அரசு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினால் மட்டும்தான்
நம்பர்
வன்னியர்களுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில்
ஃபைல்
இடஒதுக்கீடு வழங்க முடியும், இல்லாவிட்டால் இடஒதுக்கீடு வழங்க முடியாது என்று முதலமைச்சர் மு.க.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஸ்டாலின் கூறியிருக்கிறார். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்று முடிவெடுத்து அதற்கு காரணமாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை கூறுகிறார்கள். வன்னியர்களின் வாக்குகளை வாங்கினா உங்களுக்கு தெரியும், ஆட்சிக்கு வந்த திமுகவுக்கு வன்னிய மக்கள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பிரதிநிதித்துவம் பெறுவது பிடிக்கவில்லை. அவர்கள் சமூக படிநிலையின் அடித்தளத்தில் கிடக்க வேண்டும் என திமுக நினைக்கிறது. அதனால்தான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க மறுக்கிறது. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க மறுப்பதற்கு திமுக அரசு கூறும் காரணம் சரியல்ல. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்திதான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் கூறவில்லை. கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் வன்னியர்கள் மிக மிக பின்தங்கிய நிலையில் உள்ளனர் என்பதற்காக புள்ளி விவரங்களை திரட்டினாலே போதுமானது. அதை கொண்டு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம் என்றுதான் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
அதை உணர்ந்து வன்னியர் இடஒதுக்கீட்டை அரசு உடனே வழங்க வேண்டும். இடஒதுக்கீடு வழங்க மறுத்தால் போராட்டம். இல்லாத காரணங்களை கூறி வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை திமுக அரசு மறுத்தால் அதை பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் கைகட்டி வாய் மூடி ஏற்றுக்கொள்ளாது. தமிழகத்தின் சமூக படிநிலையில் மிக மிக பின்தங்கிய நிலையில் வன்னியர் சமூகம் உள்ளது. அந்த சமுதாயம் முன்னேறுவதற்கு இடஒதுக்கீடு மிகவும் அவசியம். அதை வென்றெடுக்க எந்த வகையான தியாகத்திற்கும் தயாராகவே உள்ளோம். 1980ஆம் ஆண்டில் ஒரு சாதாரண மருத்துவராக இருந்த நான் தமிழகம் முழுவதும் சென்று மக்களை திரட்டி மாபெரும் போராட்டங்களை நடத்தினேன். இப்போது வலிமையான கட்டமைப்புடன் உள்ளோம். வன்னியர் இடஒதுக்கீட்டை வழங்க மறுத்தால் மாநிலம் தழுவிய அளவில் போராட்டம் நடத்துவோம். எங்கெங்கு நடத்துவது என்பது குறித்தெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சங்கம் ஆகியவற்றின் நிர்வாகிகள் கூடி முடிவெடுப்பார்கள். வன்னியர் உட்பட ஒதுக்கீடு குறித்த போராட்டம் குறித்த அறிவிப்பு, வன்னியர் உள் இடஒதுக்கீடு குறித்த வன்னியர் உள் இடஒதுக்கீடு குறித்த போராட்டம் குறித்த அறிவிப்பு வெகு விரைவில் வெளியிடப்படும். மூணாவது, 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டால் வன்னியர்களுக்கு பாதிப்பு இல்லை. தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு 10.5 உள் ஒதுக்கீடு வழங்கப்பட்டால் வன்னியர்கள் தான் பாதிக்கப்படுவார்கள் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் என்பவர் கூறியிருக்கிறார். திண்டிவனம் உள்ளிட்ட வட மாவட்டங்களில் உள்ள அரசு கல்லூரிகளில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்குரிய 20 விழுக்காடு இடங்களையும் வன்னியர்களே முழுமையாக எடுத்துக்கொள்வார்கள்.
ஆனால் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு வந்தால் 10% இடங்கள் மட்டும்தான் கிடைக்கும் என்று விளக்கம் அளித்திருக்கிறார். இது தவறு. வன்னிய மக்களை ஏமாற்ற வேண்டும் என்ற நோக்கத்துடன் இப்படி ஒரு பொய்யான தகவலை சட்டப்பேரவையில் அவர் கூறியிருக்கிறார். தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கான 10.5 இடஒதுக்கீட்டை செயல்படுத்துவதற்கான அரசாணை 26/7/2021 ஆண்டு பிறப்பிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து வன்னியர் உள் இடஒதுக்கீட்டை எவ்வாறு செயல்படுத்துவது என்பது குறித்து 2021 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் உயர்கல்வித்துறை சார்பில் சுற்றறிக்கை வெளியிடப்பட்டது. அதில் வன்னியர்கள் அதிகம் வாழும் பகுதிகளில் எம்பிசி மற்றும் டிஎன்சி டீநோட்டிஃபைடு வகுப்பினர், பிற எம்பிசி வகுப்பினர் ஆகியோருக்கான 7 விழுக்காடு, 2.5 விழுக்காடு இடங்கள் நிரப்பப்படாமல் இருந்தால் அந்த இடங்களை எம்பிசி we, MBC வினா வன்னியர், வினா வன்னியர், எம்பிசி we வகுப்பினரை கொண்டு நிரப்பலாம். அதே போல் எம்பிசி மற்றும் டிஎன்சி வகுப்பினர் அதிகம் வாழும் பகுதிகளில் எம்பிசி we Vanniyar வகுப்பினருக்கான இடங்கள் நிரப்பப்படாமல் இருந்தால் அந்த இடங்களை எம்பிசி மற்றும் டிஎன்சி வகுப்பினர் பிற எம்பிசி வகுப்பினர் ஆகியோரை கொண்டு நிரப்பலாம் என்று தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. துறை அமைச்சராக இருந்தவர். தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதுதான் சமூக நீதித்துறை. அதன் அமைச்சராக இருந்த சிவசங்கர் அனைத்து உண்மைகளையும் அறிந்து கொண்டு பேச வேண்டும். ஆனால் அரைகுறை தகவல்களை அளித்து, அரைகுறை தகவல்களை அளித்து நாட்டு மக்களையும் வன்னியர்களையும் ஏமாற்ற முயன்றுள்ளார். இது கண்டிக்கத்தக்கது. 4. சாதிவாரி கணக்கெடுப்பு மாநில அரசு நடத்த வேண்டும். தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை மாநில அரசு நடத்த முடியாது, மத்திய அரசு தான் நடத்த வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியிருக்கிறார். அது தவறு. அப்படி அவர் கூறியிருப்பது தவறு. 2008ஆம் ஆண்டில் புள்ளி விவரங்கள் சேகரிப்பு சட்டத்தின்படி மாநில அரசுகளால் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த முடியும். இந்த சட்டத்தின் இரண்டாவது அத்தியாயத்தில் மூன்றாவது பத்தியில் எந்த ஒரு மாநில அரசோ அல்லது யூனியன் பிரதேச அரசோ முறையான அறிவிக்கையை வெளியிட்டு இந்த சட்டத்தின் பிரிவுகளின் அடிப்படையில் புள்ளி விவர கணக்கெடுப்பின் மூலம் பொருளாதார, மக்கள் தொகை, சமூக, அறிவியல், சுற்றுச்சூழல் குறித்த விவரங்களை திரட்ட முடியும் என்று தெளிவாக கூறப்பட்டது. பீகார், கர்நாடகம், ஆந்திரம், தெலுங்கானா, ஒடிஷா, ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்கள் இந்த சட்டத்தை பின்பற்றிதான் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி இருக்கிறது. பீகார் மாநிலத்தில் இந்த சட்டத்தை பயன்படுத்தி நடத்தப்பட்ட சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு செல்லும் என்று அம்மாநில உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அதற்கு தடை விதிக்க முடியாது என்று உச்ச நீதிமன்றமும் மறுத்துவிட்டது. எனவே பொருந்தாத காரணங்களை இனியும் கூறிக்கொண்டிருக்காமல், பொருந்தாத காரணங்களை இனியும் கூறிக்கொண்டிருக்காமல் தமிழக அரசு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன். அமைச்சர் சிவசங்கர் மீது உரிமை மீறல் பிரச்சனை. முதலமைச்சர் ஸ்டாலின் அமைச்சர் சிவசங்கர் மீது உரிமை மீறல் பிரச்சனை. tamilnadu சட்டப்பேரவையில் கடந்த 24ஆம் தேதி வன்னியர் இடஒதுக்கீடு குறித்து பாட்டாளி மக்கள் கட்சி சட்டப்பேரவை கட்சி தலைவர் GK மணி பேசிய போது குறுக்கிட்டு விளக்கம் அளித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பீகார் மாநிலத்தில் இது போன்ற கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அது நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதை இந்த நேரத்தில் மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன் என்று கூறினார். இது தவறு. இது தவறு. பீகார் மாநிலத்தில் நடத்தப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பை எந்த நீதிமன்றமும் ரத்து செய்யவில்லை. முதலமைச்சர் என்ற உயர் பொறுப்பில் உள்ள மு.க. ஸ்டாலின் அவர்கள் தவறான தகவல்களை அவைக்கு அளித்து உறுப்பினர்களை திசை திருப்ப முயன்றது மிகவும் தவறு. அதேபோல் அமைச்சர் சிவசங்கர் அவர்களும் வன்னியர் இடஒதுக்கீடு குறித்த தவறான தகவல்களை அவைக்கு அளித்துள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் அமைச்சர் சிவசங்கர் அவர்களும் அவையை தவறாக வழிநடத்த முயன்றுள்ளனர். இது அவையின் உரிமையை மீறிய செயலாகும். இதற்கான முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மீதும் அமைச்சர் சிவசங்கர் மீதும் உரிமை மீறல் பிரச்சனையை பாட்டாளி மக்கள் கட்சி உறுப்பினர்கள் விரைவில் கொண்டு வருவார்கள். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுகள்.
சிபிஐ விசாரணை வேண்டும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் நச்சு சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. நேற்று ஒரே நாளில் மட்டும் 4 பேர் உயிரிழந்துள்ளனர். கள்ளச்சாராய வணிகர்களுக்கு அதிகாரத்தில் உயர்நிலையில் உள்ளவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதாலும் பிற மாநிலங்களில் இருந்து மெத்தனால் கடத்தி வரப்பட்டிருப்பதால் இது ஒன்றுக்கும் மேற்பட்ட மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட வழக்கு என்பதாலும் இது குறித்து சிபிஐ விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். சாவுகள் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுகள் குறித்து சிபிஐ விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் என்று கோரி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் நல்ல தீர்ப்பு வழங்கும் என்று நம்புகிறோம். 7. தமிழ்நாட்டில் முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டில் அண்மையில் நிகழ்ந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுகள் உள்ளிட்ட மது தொடர்பான அனைத்து தீமைகளுக்கும் திமுக தான் காரணம். மது தொடர்பான அனைத்து தீமைகளுக்கும் திமுக தான் காரணம். tamilnadu முழுவதும் 1948ஆம் ஆண்டில் உத்தமர் ஓமந்தூரார் அறிமுகம் செய்த மதுவிலக்கு 25 ஆண்டுகளுக்கும் மேலாக நடைமுறையில் இருந்தது. அதை ஒழித்து சாராயத்தையே அறியாமல் இருந்த ஒரு தலைமுறை இளைஞர்களுக்கு, சாராயத்தையே அறியாமல் இருந்த ஒரு தலைமுறை இளைஞர்களுக்கு 1972 ஆண்டில் 1972 ஆண்டில் சாராயத்தை அறிமுகப்படுத்தியது திமுக அரசு தான்.
எடுத்து மாற்றுங்க.
உயிரிழக்கின்றனர். நாட்டில் அதிக தற்கொலைகள், அதிக விபத்துகள் நடக்கும் மாநிலம் tamilnadu தான். நாட்டில் அதிக தற்கொலைகள், அதிக விபத்துகள் நடக்கும் மாநிலம் tamilnadu தான். தமிழ்நாட்டில்தான் அதிக எண்ணிக்கையில் இளம் கைம்பெண்கள் உள்ளனர். இந்த கேடுகள் அனைத்துக்கும் காரணம் மதுதான். இவற்றுக்கெல்லாம் முடிவு கட்ட தமிழ்நாட்டில் முழு மதுவிலக்கை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். நெல்லுக்கு தமிழக அரசு அளித்த ஊக்கத்தொகை போதாது. 2024-25 ஆண்டில் நெல் கொள்முதலுக்கான ஊக்கத்தொகையை வெறும் 23 ரூபாய் மட்டும் உயர்த்தி தமிழக அரசு ஆணையிட்டுள்ளது. அதன்படி சாதாரண ரக நெல்லுக்கு குவிண்டாலுக்கு ரூபா 105, சன்ன ரக நெல்லுக்கு ரூபா 130 வழங்கப்படும். மத்திய அரசு அறிவித்துள்ள கொள்முதல் விலையுடன் சேர்த்து சாதாரண ரக நெல்லுக்கான கொள்முதல் விலை ரூபா 2405, சன்ன ரக நெல்லுக்கான கொள்முதல் விலை ரூபா 2450 இருக்கும். இது போதுமானதல்ல. ஒரு குவிண்டால் நெல்லுக்கு கொள்முதல் விலையாக ரூபா 3500 நிர்ணயிக்க வேண்டும். 3500 நிர்ணயிக்க வேண்டும் என்பதுதான் உழவர்களின் கோரிக்கை. ஒடிசாவில், அதாவது ஒடிசா, ஒரு குவிண்டால் நெல்லுக்கு ரூபா 800 ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. தெலுங்கானாவில் ரூபா 700 ஊக்கத்தொகையாக வழங்கப்படுகிறது. அத்துடன் ஒப்பிடும்போது தமிழக அரசு வழங்கும் ஊக்கத்தொகை மிக மிக குறைவு. உழவர்களுக்கு ஓரளவாவது நியாயமான கொள்முதல் விலை கிடைக்க நெல்லுக்கு வழங்கப்படும் கொள்முதல் விலையை குவிண்டாலுக்கு ரூபாய் 800 உயர்த்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். 9. பாலாற்றின் குறுக்கே ஆந்திரம் அணை கட்ட அனுமதிக்கக்கூடாது. ஆந்திர மாநிலம் குப்பம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றதற்காக தொகுதி மக்களுக்கு நன்றி தெரிவித்த அம்மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆந்திர மாநிலத்தில் பாலாற்றின் குறுக்கே எத்தனை அணைகள் கட்ட முடியுமோ அத்தனை அணைகளை கட்டுவோம் என்று கூறியிருக்கிறார். இரு மாநில உறவுகளை குலைக்கும் வகையிலான அவரது பேச்சு கண்டிக்கத்தக்கது. ஆந்திர மாநிலத்தில் பாலாறு 33 கிலோமீட்டர் தொலைவுக்கு ஓடுகிறது. ஆந்திர மாநிலத்தில் பாலாறு 33 கிலோமீட்டர் தொலைவுக்கு ஓடுகிறது. அதற்குள்ளாகவே ஆந்திரம் 22 தடுப்பணைகளை கட்டியுள்ளது. அதனால் ஆந்திரத்தில் வெள்ளம் ஏற்பட்டால் மட்டும்தான் பாலாற்றில் தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் வருகிறது. இனியும் ஆந்திரத்தில் தடுப்பணை கட்டப்பட்டால் தமிழ்நாட்டில் பாலாறு பாலைவனமாகிவிடும். எனவே பாலாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதற்கான ஆந்திர அரசின் முயற்சிகளை தமிழக அரசு தடுக்க வேண்டும். சட்டப்பேரவையில் ஜனநாயகம் தழைக்க வேண்டும். ஜனநாயகத்தின் 3 அங்கங்களில் முதன்மையானது சட்டப்பேரவை. ஆனால் தமிழ்நாட்டு சட்டப்பேரவையில் ஜனநாயகத்தின் குரல் வளை நெரிக்கப்படுகிறது. ஜனநாயகத்தின் குரல் வளை நெரிக்கப்படுகிறது. எதிர்கட்சி உறுப்பினர்களுக்கு பேச வாய்ப்பளிக்கப்படுவதில்லை. திமுக ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு 100 நாட்களுக்கு சட்டப்பேரவை கூட்டத்தை நடத்துவோம் என்று தேர்தல் அறிக்கையில் திமுக வாக்குறுதி அளித்திருந்தது. ஆனால் 53 துறைகளில் மானிய கோரிக்கைகள், 53 துறைகளில் மானிய கோரிக்கைகள் மீதான விவாதத்தை வெறும் 9 நாட்களில் நடத்தி முடிக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். இதனால் எந்த துறை குறித்தும் விளக்கமாக விவாதிக்க முடியவில்லை. இது ஜனநாயகத்துக்கு நல்லதல்ல. இந்த நிலையை மாற்றி பேரவை கூட்டத்தை ஆண்டுக்கு 100 நாட்களுக்கு நடத்த வேண்டும். இன்னொன்று, சட்டப்பேரவை நிகழ்ச்சிகள் அனைத்தும் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படும் என்ற வாக்குறுதியும் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. அடுத்த கூட்டத்தொடரில் இருந்தாவது தமிழக சட்டப்பேரவை நிகழ்ச்சிகளை முழுமையாக நேரடி ஒளிபரப்பு செய்ய தமிழக அரசு முன்வர வேண்டும்.
மாம்பழ சின்னத்தை நமக்கு ஒதுக்கிட்டு இருக்காங்கல்ல, அதை பற்றி
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நமக்கு மாம்பழ சின்னம் ஒதுக்க மாட்டாங்கன்னு நினச்சி நான் மற்ற வேட்பாளர்கள் நான் நமக்கு மாம்பழ சின்னம் ஒதுக்குறதை பற்றி என்னன்னு கேட்குறாங்க.
அது தொடர்ந்து இருந்தது. இந்த கட்சியினுடைய தேர்தல் சின்னம் மாம்பழம் அப்படின்றது சட்டப்படி இல்லைன்னாலும் கூட தர்மப்படியா
தார்மீக.
தார்மீக அடிப்படையில் ஒதுக்கியிருக்கிறாங்க.
அவர் இருப்பார்.
என் தோட்டத்துக்கு வந்தாருன்னா ஒரு வகுப்பே எடுக்கிறார், ஒரு வகுப்பே எடுப்பார். அவர் எப்பொழுது ஒரு அரை மணி நேரம் கிடைக்குதோ, அவருக்கு நேரம் கிடைக்குதோ, அவர் எந்த நேரம் சொல்கிறாரோ அந்த நேரத்தில் இங்கே வந்தாலும் அல்லது சென்னையில் ஒரு இடத்துல சொன்னாலும் சென்னைக்கு கூட நான் வந்து அவருக்கு ஒரு அது சம்பந்தமாக ஒரு வகுப்பு எடுக்கிறேன். அப்பொழுது அவர் புரிஞ்சுக்குவார். அதனால் ஏற்று மன்னிப்பு கேட்க வேண்டாம், வருத்தம் சொன்னால் போதும். அதுக்கு எப்படி பார்க்கறது? அவர்கள் அப்படி பேசலன்னு சொன்னால் அவர்களுக்கு இருக்கிற மரியாதையும் போய்விடும். அப்படி பேசித்தான் ஆக வேண்டும். அவர்களுக்கு நாம் பதில் சொல்வதை விட நாம் மக்களுக்கு நடந்ததையெல்லாம் சொல்லி வருகிறோம். என்னென்ன நடந்தது, இடப்பிரச்சனை, பணியோட நிலைமை, இதையெல்லாம் சொல்லி வருகிறோம். இப்பொழுது நானும் ஒரு 3 நாள், ஒரு நாளைக்கு 3 களம், அது மாதிரி 3 நாளைக்கு நானும் போக போகிறேன். இங்கே இந்த கோடியில் நடந்தோமே அறிமுக கூட்டம், அந்த மாதிரி மேடை போடாமல் ஒரு 4 நாற்காலி போட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன இது போட்டு மேசை போட்டு நடத்த போகிறோம்.